அண்ணே இந்த ஸ்கூட்டி 3220 வெள்ளை கலர் ஸ்கூட்டி 3 பேர் வர்றவங்க நீங்க சார் அந்த வண்டியை நிப்பாட்டுவாங்க சார்.
போய் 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 போடா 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 போடா.
அண்ணே வரட்டும்னே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சூரக்குண்டு இன்ஸ்பெக்டர் சின்னரைக்கு நினைவாக கார்த்திபான், பெருமனூரை சேர்ந்த ராஜேந்திரன் நினைவாக பிரதாப், இரண்டாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர், மூன்றாவதாக ஆணையர் சன்மித்ரன், நான்காவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலமா திருமலை ஆனந்தி கண்ணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன், ஆறாவதாக புதுப்பட்டி ஆதி குரூப், ஏழாவதாக குளமங்கலம் இருட்டை கருப்பசாமி, எட்டாவதாக சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா பூண்டி கேசவன், ஒன்பதாவதாக திருப்பாலை விசால், பத்தாவதாக கிடாரிப்பட்டி கண்ணன் பறவை நாச்சியார்.
போய்க்க டேய் போய்க்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 25 வண்டிகளிலே 25 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
சென்றாய் சென்றாய்
முதலிடத்தை பிடிப்பதற்கு அம்மாபட்டி விஜயா, வாலிப்பாறை வாசகரா, கொட்டமுடி பசுபதியா, 18ஆம் குடி மணியா, வல்லாரப்பட்டி அசோகனா, எங்க பாத்துருவோம்.
போடா. ஐயா ஐயா ஐயா. முத மூணு மாடை விட்றா, ஓரங்கட்டுறா ஓரங்கட்டுறா ஓரங்கட்டுறா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள சூரக்குண்டு சின்னதற்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன். அண்ணே போட்டுமே மைக்குடி போட்டுமே.
போடா போடா.
இன்ஸ்பெக்டர் வீடியோ வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடு. சனிக்கிழமை கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் அட்வான்ஸ் வா. சூரக்குண்டு சின்னடைக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன், விரகனூரை சேர்ந்த ராஜேந்திரன் நினைவாக பிரதாப். இரண்டாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர். தற்சமயம் மூன்றாவதாக ஆணையூரை சேர்ந்த சன் மித்திரன் அம்பலம்.
சென்றா சென்றா.
நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பல்லாளப்பட்டியை சேர்ந்த அசோகன், புதுப்பட்டி ஆதிஸ்வரர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம் குருத்தூர் பாண்டியராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிவராமன். ஆறாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் திருமலை ஆனந்தி கண்ணா. ஏழாவதாக சின்ன ஓவிலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளி ராஜா பூண்டி கேசவன். அண்ணே பைய போடுமே, அப்படியே நார்மலா போயிட்டே, அப்படியே நார்மலா போயிட்டே இருங்க, நார்மலா போயிட்டே இருங்க.
போய்க்க போய்க்க. பைய பைய.
அண்ணே வீடியோ வண்டி முத மாடு முன்னாடி வந்திருக்க ஐயா. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பூரா முன்னாடி வந்திருக்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் அப்படியே போடுமே, அப்படியே போயிட்டே இருந்தேன், நார்மலா போயிட்டே இருந்தேன். வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடுங்க.
போய்க்க போய்க்க போய்.
வீடியோ திரும்பி பார்க்காத, தயவு செஞ்சு அட்வான்ஸ் வந்துடு. அண்ணே போடுமே, நம்ம வண்டி பைக் வண்டி எப்படி நார்மலா போயிட்டே இருக்கேன். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக சூரக்குண்டு சின்னடக்கை நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன், இரண்டாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் வாலிப்பாறை வாசகர், மூன்றாவதாக ஆணையர் சன் மித்ரன், நான்காவதாக மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக கௌதம் குருத்தூர் பாண்டியராஜன், ஐந்தாவதாக மல்லாளப்பட்டியை சேர்ந்த அசோகன்.
அசோய் பேரை போடுறான்னு நந்தனு ஆதி பாரதி வந்தாப்ல.
போய்க்க போய்க்க.
ரைட். குலமங்கலம் இரட்டை கருப்ப சாமிதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி அசோகன்.
ஏய் போடா, போய்க்க போய்க்க போய்க்க.
தம்பி வேண்படுப்பா வேண்படுடா வேண்படுப்பா. தம்பி இந்த புல்லட் வாங்க வந்துருப்பா வந்துருப்பா. ஒன்றல்ல இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 50 வண்டிகள் 50 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்கொண்ட சின்னாரைக்கு நினைவா இன்ஸ்பெக்டர் கார்த்திபான். இரண்டாவது அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன்.
அண்ணா வானே கொஞ்சம் திருந்தாப்புல.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தேனி மாவட்டம் வாலிப்பாறை மாத்தூரை சேர்ந்த பொன்னையாமலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன்.
அவர் கத்துறாருண்ணே, ஒரு ஓட்டாளி கத்துறாரு, போய்க்க. மாடு ஓட்டுறாளு கத்துறாரு, அவர் கத்துறாருன்னு கிட்ட போனா
நான்காவது ஒத்துழைக்கிற மதுரை மாவட்டம் தேனி மாவட்டம் சின்னகோபாலபுரம் பரமசிவன் தேவா.
அவர் கிடந்து கத்துறாரு. வாழ வாழ வாழ.
ஒன்றல்ல இரண்டுல 50 வண்டியா.
போய்க்க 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 டேய் போய்க்க
தம்பி இந்த பைக்ல யாரு முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாரியா கோச்சுக்கிறாங்க. எல்லா பைக்கும் முன்னாடி வந்துருங்க. ஏரிய பைக் தவிர எல்லா பைக்கும் முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாரியா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருத்தூர் பாண்டியராஜன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருத்தூர் பாண்டியராஜன்.
போய்க்க டேய் போய்க்க நீ
மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக ஓட்டி வருகிற சாரதி சிவராமன். ஒருபா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் நினைவாக குருத்தூர் பாண்டியராஜன். இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமை சூரக்கோட்டை சின்னருக்கு நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபான்.
போய்க்க போய்க்க.
உறவனூர் சொன்ன ராஜேந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓட்டலப்புறம் பரமசிவன் தேவார். நான்காவதா மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் உப்பையா பாண்டியன். ஆறாவதாக கொண்டிருக்கும் ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த பரமசிவன் மாடு நான்காவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 50 வண்டியா. 50 வண்டியை இரண்டாம் பிரிச்சிருக்கார். முதல் சுற்று பந்தயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாத்தூர் பொன்னையா அம்பலம். இரண்டாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சூரக்குண்டுவா, திருநெல்வேலியா? ஓட்டுனா இல்லையா ஓடு கள்ளத்திரு சிவராமனா, கொட்டவரியை சேர்ந்த பசுவதியா, எட்டிப்பட்டி சரவணனா, திருநெல்வேலியை சேர்ந்த மலையாத்தலை முருகேசனா, வாலிப்பாறை ராகவா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, கூடலூர் அன்புவா?
ஹலோ, என்னடா ஃபெயில்ட் ஆகுது அதே மாதிரிக்கா? ஃபெயில்டுனே ஆகுதுடா. அண்ணனுக்கு அடி, அண்ணனுக்கு அடி, அண்ணன்ட்ட ஃபுட்டேஜ் இருக்கு.
ஒன்றல்ல இரண்டல்ல 50 வண்டியார். மதுரை மாவட்டம் குருத்து கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு என்ன ஆச்சு? முடியும் வண்டி அடி அடிச்சா டிராக்டர்ல அடாடா அடாடா எங்களுக்கு நேரமே தெரியல. சரிப்பா வேண்பாடு வேண்பாடு வேண்பாடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு இன்ஸ்பெக்டர் கார்த்திகனுடைய மாடு இரண்டாவதா. கடுமையான ஒரு மூன்றாவதா தேனி மாவட்டம் சின்ன ஊட்டலாபுரம் பரமசிவ தேவரா, திருநெல்வேலி பூண்டி கேசவனா, திருநெல்வேலி மாவட்டம் சூரப்பள்ளி டாக்டர் சுப்பையா பாண்டியனா, அது ஜாயிண்ட் ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த பரமசிவமா.
போடா போடா டேய் போடா.
கடுமையான பராடா. 25 வண்டியை முதல் சுற்று பந்தயத்தில் ஓட்டாளர் உள்ளோட்டி வரசு ஓடிக்கிறீங்க தம்பி, உள்ளோட்டி வண்டியில இருக்கீங்க, மாடு சைடுல வரும்போது உள்ளோட்டி வண்டியில இருக்கீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. சாரதியை கவனம் மாட்ட வருஷம் எடுக்குப்பா. பாலா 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 சாரதியை கவனம் மாட்ட வருஷம் எடுக்க. குறுகிய பாலா சாரதியில குறுகிய பாலா மாட்ட வருஷம் எடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா சாரதியிலே குறுகிய பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது அமர்ந்திருக்கிற தேனி மாவட்டம் கோபுலாபுரம் சின்ன கோபுலாபுரம் பரமசிவ தேவார். அப்போ தண்ணி ஊற்றக்கூடாது. ஓகே, 1000 போச்சு, 1000 போச்சு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 50 வண்டிகள், 50 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன், ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி சிவராமன்.
போய்க்கிறா டேய் போய்க்கிறா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்ன ஓப்பலாபுரம் பரமசிவ தேவன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பூம்புர்பா திருப்பி சபா திருநெல்வேலி மாவட்டம் சூழலபுரம் டாக்டர் சுப்பையா பாண்டியார் பரமசிவ தேவன் நினைவாக தாயம்மாள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா நந்தனாரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கொண்டத்து ரமேஷ் ஜாகிர் கன்வர். கீழமாவிலங்க இளங்கோ தேவன் ராமநாதபுரம் மாவட்டம்.
கைய போடா, எங்கடா போற?
ஐந்தாவதா கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். ஆறாவதா வந்து மாடு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு சின்னடைக்கு நினைவா இன்ஸ்பெக்டர் கார்த்திபான். 25 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 இல்ல 2 இல்ல 50 வண்டிகள். 50 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட மாத்தூர் பொன்னையா அம்பலம். தம்பி தண்ணி ஊத்தக்கூடாது. ஏய் செத்தாண்டா, ஏன்டா வீணாவில வந்து உள்ள வர விழுகிற? அட சனி பிடிச்சவள தண்ணி ஊத்துறப்ப உள்ள மாட்டிக்கலாம் மாட்டிக்கிட்டேன். கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா திருநெல்வேலி? அப்பா இடது பக்கம் பைக்கு. ஏ நந்தா, அட பைக் எடுக்கிற நாசமா போறவங்களா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா கள்ளந்திரி சிவராமனா சீவலப்பேரி முருகேசனா இந்த கொட்டகுடி நந்தனா சின்ன வாசலாபுரம் என்டிப்பட்டியை சேர்ந்தா சரவணனா?
போய்க்க போய்.
கடுமையான போராட்டம் போடுதா. 1 இல்ல 2 50 வண்டியா, 50 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. வெள்ளாட்டம் கிடாய் வெள்ளாட்டம் கிடாய் வெள்ளாட்டம் கிடாய் கொடி பரிசு வெற்றி கோப்பை பரிசு தொகை அத்தனை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா.
ஏய் நீ திரும்பி பார்க்காத.
குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரி கள்ளத்திரி சிவராமன். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சூழப்பெரி டாக்டர் சுப்பையா பாண்டியார் ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த RK பரமசிவமோடு மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஜெய்கின்றபுரம் கொட்டத்து ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன். வேம்படுங்க வேம்படுங்க. சீவலப்பெரியா கடுமையான அபராதம். மாத்தூரா மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கல்லந்திரி சிவராமனா மருவத்தால முருகேசனா? ஒன்றில் ஒன்றில் சிறிய மாட்டு விஷயத்துல 50 வண்டிகள் வேண்முருவா.
ஹலோ ஆ
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
பந்தயம் பந்தயம் வீடியோ எடுத்துக்கிறேன் வாங்க.
முதல் சுற்று பந்தயத்தில் 25 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதாக. இடது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம் மாடு வச்சு விடுங்க, மாட்டை வச்சு விடுங்க. சிவராமா முருகேசன் வளைவு போடுங்க போடுங்க.
போ போ போ. ஓர வண்டிடு, ஓர வண்டிடா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூர் பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவது. வேண்மதுவா அண்ணே வேண்மதுவா சேருங்க. அண்ணே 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 மெதுவா.
போட போ, மேலே வர போதுடா. போய் போய் திரு ஓரம் கட்டு. மாடு நம்மளை நோக்கி தாண்டா வருது, நம்மளை நோக்கி தாண்டா வருது. இப்போ ஓரம் கட்டுறா, இப்போ ஓரம் கட்டுறா. நல்ல இடம் இருக்காது, வலது வரும். ஓரம் கட்டுறா எப்போவுமே இடது வரும். போ, இங்கே போடா, இங்கே போடா. ரோட்டில் இடா, தூக்கி ரோட்டில் இடா. வண்டிடா. போடா போடா போடா. டே போடா கோழி. ஆடு கோழி திரும்பிடுச்சுடா, போடா.
அப்போ கொஞ்சம் விழுங்க.
போ, திருப்பு திருப்புடா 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 திருப்புடா.
ஏன் இருக்கிறீங்க? ஏன் கத்துறா?
மாறுபா மாறுபா மாறுபா. நம்மளாம் முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையா படா குருத்தூரை சேர்ந்த மாநில ராஜா.
பைய பைய போ, பைய போடை, பைய போடை.
அண்ணே ரெண்டாவது மாடு ஓடியார்கள் இல்லையா? தம்பி ரெண்டாவது மாடு ஓடியார்கள் இல்லையா? ரெண்டாவது மாடு மூணாவது மாடு ஓடியார்கள் இல்லையா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மாத்தூர் பொன்னையா பலா குருத்தூரை சேர்ந்த பாரதிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. குருத்தூரை சேர்ந்த ஐயா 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 இருக்கா? என்னப்பா சின்னப்பா சீரானே வேணும் அண்ணே டிரைவர் அண்ணே வேணும் மெதுவானே. அண்ணே டிரைவர் அண்ணே வேணும் மெதுவா, நம்மளை தான் கூட்டியோட டேய் மெதுவா போச்சுடா. அப்படியே அனுசரிச்சு ஓட்டுனார். போடுமே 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 தம்பி. ரெண்டாவது மாடு மூணாவது மாடுக்கு ஆள் ஓடியாரு இல்லையா? முதலில் எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாத்தூர் பொன்னையாம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி கல்லத்தை மண்ணின் மைந்த சிவராமார். இரண்டாவது திருவூருக்கு திருநெல்வேலி மாவட்டம் கூடுதல் டாக்டர்
அதான்.
முதலில் எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக தனியா பரிசு தொகை 25,000 வெற்றி கோப்பை எல்லா தங்கினால் போடுபா அனைத்தையும் பெறுவர் மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதா தனியா. அப்போ இந்த காரை பாடுங்க, கார் மேல ஏறிடாம.
ஏய் தம்பி, தம்பி ஊழச்சட்டா ஸ்கூட்டி, ஏய் நீ முன்னாடி வாடா, நீ ஏன்டா இப்படி பண்ற, முன்னாடி வந்துடுறா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதா தனியா.
நிப்பாட்றா நிப்பாட்றா நிப்பாட்றா, அப்படியே நிப்பாட்றா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கொட்டத்து ரமேஷ். சேர்ந்த பாண்டிய ராஜனோட மாடு முதலாவதாக தனியா. ஓட்டி வருகிற சாரதி கல்லந்திரி தேவராமன்.
ஓரம் பாப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாதவங்களை சேர்ந்த இலங்கை தேவர் ஓட்டி வருகிற சாரதி கொட்டகுடி சேர்ந்த நந்தா. திருநெல்வேலி மாவட்டம் தேவர்புரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் ராஜலிங்கபுரம் வாழ்க்கை பரமசிவா. பாலா பாலா பாலா. அப்ப இந்த பைக்லாம் வாங்க, பைக் வாங்க ஐயா. வெள்ளச்சட்டா வெள்ளச்சட்டா கருப்பு சட்டா மஞ்சள் சட்டை பைக் வரா. முதலில் ஒரு இருக்கு அதே கொஞ்சம் வேணும் அண்ணே வேணுங்களா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட நாட்டோட சொன்ன பொன்னையா அம்மாளா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோட மாடு முதலாவதா தனியா. அது பின்னாடி வர பைக் நிப்பாட்டுங்க. ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி சேராமான். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கோட்டன் ரமேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் மாநிலத்தை சேர்ந்த இலக்கோ தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா. மூன்றாவது அவன் போடுங்க, வேன் போடுங்க. திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன், ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த ஆட்சி பரமசிவா. மூன்று ஒன்று தனியாக.
போய்க்க போய்க்க போய்க்க, வெளில போய்க்க. முத மாட்டு போடா.
மாமாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு. அதே கோச்சுக்குவாங்க, பைக் நிப்பாடுற. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலாம். கார் மெதுவா அண்ணே, நம்ம கார் மெதுவா. திருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக. திருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக. வேன் மெதுவா அண்ணே டிரைவரனே, அண்ணே டிரைவரனே, என்னண்ணே டிராவல்ஸ் மாதிரி போகிறீங்க? அண்ணே டிரைவரனே, காது கேட்கிறா கேட்கலையா? மாவட்டம் ராஜலிங்கபுரம் ஆர்சி பரமசிவா.
ஏ போடா.
மூன்றாவதாக விடுதலை மாடுகள் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் கொண்டத்து ரமேஷ், மாவிலங்கை கீழ மாவிலங்கை சேர்ந்த இலக்கோ தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன், ராஜலிங்கபுரம் ஆர்சி பரமசிவா. மூன்று வண்டிகள் தனியாக. போர்பா போர்பா. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாத்தூர் பொன்னையா அம்பலார். குருப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மதுரைப்பூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக.
அட முதல் மாட்டு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டுறா தம்பி. இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கோட்டத்து ரமேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு போடுமே மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூர் பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதாக. தம்பி விரும்பிவாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஜெய்கிந்தபுரம் கோட்டத்து ரமேஷ், கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவார். இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா? கல்லந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா?
பைய போடா டேய்.
மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனோடு மாடு முதலாவதாக வேண்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரத்தை சேர்ந்த கொட்டத்து ரமேஷ், கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவார். இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வேண்மதுவா. சென்டர்ல கட்டா, சென்டர்ல கட்டா, இடது பக்கம் வரணும், இடது பக்கம் வரணும்.
ஏ போடா.
வேண்டுவானே அண்ணே, வேண்டுவானே நேற்று வேண்டுவா. வீடு பக்கம் வரணும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா போடுமே. குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜனுடைய மாடு முதலாவதாக. ஓட்டூரின் சாதி கல்லந்திரி சிவராமன். அந்த மாடு பாய் சொல்லியா போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டத்து ரமேஷ் ஜெய்கின்றபுரம் மேல மாவிலங்கை கீழ மாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவார்.
ஏ போடா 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 போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா போடுமா. மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூர் சேர்ந்த பாண்டியராஜனுடைய மாடு முதலாவதாக. ஓட்டூரின் சாமி கள்ளத்திரி சிவராமன். இரண்டாவதா மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கோட்டத்து ரமேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவார். இரண்டு வண்டிகள் தனியாக. கள்ளந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா? கள்ளந்திரி சிவராமனா கொட்டகுடி நந்தனா? வெற்றி கோப்பை வெள்ளாட்டம் கிடாய் பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையா அம்பலா.
ஓகே.
உள்ளாட்டி ரெண்டு உள்ளாட்டி வெளியில ரெண்டு உள்ளாட்டி வெளியில போடுமா ரெண்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டத்திறமே ஜெயிக்கின்றபரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொட்டத்திறமே.
கயிறு இல்லடா டேய்.
இரண்டாவதாக வந்து ஒரு மாத்தூர் பொன்னையா அம்பலா.
ஏய் கயிறு இல்லடா, போடா போடா போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா கள்ளந்திரி சிவராமனா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொட்டத்திறமே கீழ மாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டூர் மாடு முதலாவதாக. திருப்பி கோபா இரண்டாம் ஜெய்கிந்தபுரம் கொட்டத்திறமே.
கொஞ்சம் பைய போடா டேய்.
கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோத்தேவர் ஓட்டி வருகிற சாதி கொட்டகுடி நந்தான். இரண்டாவதா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜா. கொட்டகுடி நந்தனா கல்லந்திரி சிவராமனா. கொட்டகுடி நந்தனா கல்லந்திரி சிவராமனா. போடுதா அண்ணே டிரைவர் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஜெய்கின்றபுரம் கொண்டத்து ரமேஷ் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோத்தூர் மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா. இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ கவனம், மாடு கயிறு இல்லாம வருது, மாடு பாஞ்சு விடாம வீடியோ வண்டி ஓட்டுறாலும் டக்குன்னு வெளியே தாண்டோன்னு ஓட கட்டிடு. மாடு கயிறு இல்லாம வருது, மாடு கயிறு இல்லாம வருது, வீடியோ ஓட்டுறாலும் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொண்டத்த ரமேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோ தேவா ஓட்டு வருகிற சாத்தி கொட்டகுடி நந்தா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா குருத்தூரை சேர்ந்த பாண்டிய ராஜா. இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவது சீலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் ராஜவல்லிபுரத்தை சேர்ந்த ஆர்கிய பரமதீவா. கடுமையான போராட்டம் தம்பி வீரர்கள் வாரா.
ஏய் போடா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் கொட்டத்தரமேயா ராமநாதபுரம் மாவட்டம் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டூர் மாடு முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாதி கொட்டகுடி நந்தான். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜன் ஓட்டி வருகின்ற சாதி கள்ளத்திரி சிவராமன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொண்டத்த ரமேஷ் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டை தம்பி கருப்பு நீ வாயா, 2.75 லட்சம் ரூபாய் பைக்கு வாயா.
ஏய் போய் சுத்திடுறா, நீ போடா, போய் சுத்திரு வேமா போடா. வலது வரம் போடா, வலது வரம் போடா, வலது வரம் போயிடுறா.
மதுரை மாவட்டம் ஜெய்கிந்தபுரம் கொண்டத்த ரமேஷ் கீழமாவிலங்கை சேர்ந்த இளங்கோட்டூர் மாடு முதலாவதாக. ஓட்டி கயிறு இல்லாம அவரு தள்ளு, பைக்கு தள்ளு, கயிறு இல்லாம அவரு மாடு அவங்க. அடே அப்படி போய் அங்கிட்டு போறேன், அடே அங்கிட்டு போய் இருன்னு சுத்தி வானே. எப்ப பஸ்லானுக்கு இரண்டாவது தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாம்பலம் குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜா. அந்த மாட்டு ஓடி வரும் சாரி சிவராமா. மூன்றாவதாக அலங்காநல்லூர் ஒன்றை முன்னாள் பெருந்தலைவர் தலைவர் இஸ்ராயல் சேர்க்கிறார். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மாவட்ட வாரிப்பாறை வாசகா. நான்காவது.